ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். நம்மள்கிட்ட வந்து ஒரு கட்சி தலைவர், ஒரு பெரிய தலைவர் வந்து என்கிட்ட பேசும்பொழுது சொன்னார், எவ்வளோ பேர் நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் வேலை செய்ய வருவாங்கன்னு கேட்டார். நான் ஒரு லிஸ்ட்டு கொடுத்தேன், 800 பேருக்கு லிஸ்ட்டு கொடுத்தேன். அது இன்னைக்கு 800 பேர் தர முடியுமான்னு அன்னைக்கு கேட்டார். ஆனால் இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா அது 1000 ஆகி 2000 ஆகி 3000 ஆகி 4000 தாண்டிட்டு போயிட்டு இருக்குது. இந்த 2000 தாண்டின உடனே, 2000 தாண்டின உடனே உண்மையிலேயே சொல்கிறேன், நான் எங்கும் போக முடியல. அந்த அளவுக்கு என்னைய சுற்றி வாங்க, கையெழுத்து போடுங்க, வாங்க, உங்களுக்கு என்ன வேணுங்க அப்படிங்கிற இடத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். இதை சரியாட்டு நீங்கள் அறுவடை பண்ணுங்க, நீங்கள் மேலே வரணும். இந்த ஒரு அதாவது நிறைய சம்பவங்கள் நம்ம இங்கே மேடையில் சொல்ல முடியாது, இதுதான். அதனால தான் நம்ம வந்து குரூப் கவுன்சிலிங் இந்த மாதிரிலாம் கேட்குறோம், கூப்பிட்றோம். அதை பயன்படுத்துங்க. இந்த தடவை உங்களுடைய வெற்றி அசோசியேட் கையில் கிடைக்கும். நீங்கள்லாம் சேர்ந்து இருக்கணும். ஒரு நம்ம அசோசியேட்டுக்காக வெப்சைட்டில் கொஞ்சம் வேலை செய்து தருகின்ற தம்பி ஆதேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஒரு ஆதேஷுக்கு, ஏன்னா நீங்கள் ஒரு இன்னைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் அவர் செட் பண்ணதெல்லாம் அவர் தான். அதாவது அந்த கடமை, இப்போ எனக்கு உடம்பு சரியில்லையா, ஒவ்வொரு நேரமும் சாப்பிட்றதுக்கு மாத்திரை என்ன டிஃபன் வாங்கி வந்து அந்த டிஃபனை வந்து அதை கூட உடச்சி தந்து அந்த சாப்பாடை இதை ஓப்பன் பண்ணி, ஏன்னா வெளியே போக முடியாது, தரக்கூடிய ஆதேசுக்கு இந்த மரியாதையை நம்ம கொடுக்குறோம். அதனால இதோடைய நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். இந்த எலெக்ஷன்ல இப்போ பெரிய அளவில் இருக்குது, இன்னும் ஒரு பெரிய சம்பவங்கள்லாம் இருக்குது. நான் இந்த மேடையில் கூட்டத்தில் சொல்ல முடியாது. விரைவில் உங்களுக்கு ஒரு செய்தி வரும். சென்னையில் ஒரு மிகப்பெரிய மாநாடு, அதில் சந்தோஷமா நீங்க கேட்டீங்க, நிறைய பேர் கேட்டாங்க என்ன தலைவர் நான் வாரேன், ஒரு வேன் கிடைக்குமா, ஒரு பஸ்ஸு காசு, ஏன்னா அவங்க இல்லைங்க. ஆனால் நீங்க கேட்க வேண்டாம், எல்லாமே கிடைக்கும். அந்த கூட்டத்திற்கு எல்லாமே நடந்து ஒரு மிகப்பெரிய சக்சஸ் மேலாட்டு, சக்சஸ்ஃபுல்லாட்டு ஒரு மிகப்பெரிய அளவில் வர்றதுக்கு இப்போ உடனடியான அறிவிப்பு வரும் நான் எதிர்பார்க்கிறேன். சீக்கிரம் வரும். டிசம்பர் லாஸ்ட் அல்லது ஜனவரி 1. ஒரே ஒரு காரணத்துக்காக கொஞ்சம் இழுத்துருக்கு, என்னுடைய உடல்நிலை தான், அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பேச்சு கேட்டு பிரபாகர சாருக்கெல்லாம் இவ்வளோதான் இல்லை, அவ்வளோ தூரம் நன்றி சொன்னோம். இன்னைக்கு வந்து எல்லாருமே அந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்க. அத்தனை பேருக்கும் என்னுடைய தலை வணங்கி நான் உங்களை எல்லாம் உங்க உண்மையிலேயே சொல்கிறேன், மிகப்பெரிய இடத்துல நம்ம அமைப்பு வரணும், நீங்களாம் வரணுங்கிற கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.